ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் புதினா சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து சிக்கன் 65 வந்து நல்லா சாப்பிட்றீங்க அப்படின்னா அதை விட ஒரு டபுள் மடங்கு டேஸ்ட்டு வந்து இந்த புதினா சிக்கன் ஃப்ரைக்கு உண்டு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். புதினாவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து நல்லா மிக்சியில் போட்டுக்கோங்க. அது கூட பச்சை மிளகா, இந்த பச்சை மிளகா வந்து நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்தளவு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைனாக நல்லா அரைச்சிக்கோங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துக்காதீங்க. இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து பச்சை மிளகா காரம் மட்டும்தாங்க. நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லைங்களா சிக்கன், அதில் வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு போட்டுக்கோங்க. கடலை மாவு ஜாஸ்தி போடக்கூடாது, இதில் கார்ன்ஃப்ளவர் தான் வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். இல்லைன்னா இது வந்து ஒரு பஜ்ஜி போண்டா மாதிரி ஆகிடும். எப்போவுமே வந்து இந்த 65, இந்த ஃப்ரையு, இந்த ஐட்டம்ஸ்க்கெலாம் வந்து கார்ன்ஃப்ளவரை நீங்கள் ஜாஸ்தி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா புதினா, பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டு இது கூட வந்து நல்லா புளிச்ச தயிருங்க. இது 2 நாளைய தயிருங்க. இது நல்லா புளிப்பு இருக்கணும். அப்படி தயிர் உங்களுக்கு கிடைக்கணும்னா லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கோங்க ஒரு அரை மூடி, ஓகேங்களா? தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு மணி நேரத்துக்கு விட்டுருங்க. இது எந்த அளவு ஊறுதோ அந்த அளவு டேஸ்ட்டுங்க. நான் ஏற்கனவே கொஞ்சம் பொரித்து பசங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டேன். இப்போ ஊறினதில் ஆயில் வந்து நான் கொஞ்சமாக தாங்க யூஸ் பண்ணுறேன். டீப் ஃப்ரை பண்ணாமல் ஷாலோ ஃப்ரையாக பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆயில் மீந்துருச்சுன்னா அதை எடுத்து வைக்கிறது, அது மறுக்கா பொரிக்கிறது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் கொஞ்சமாக வச்சு ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ஆயில் நிறையா வச்சு நீங்கள் டீப் ஃப்ரையும் பண்ணிக்கலாங்க. இதோட கலர் வந்து பொரிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக க்ரீன் கலராக இருக்காதுங்க. ஹோட்டல்ஸ்லலாம் வந்து க்ரீன் கலராக இருக்கும். அது வந்து 100% வந்து food colour, green colour add பண்ணது தாங்க. ஒரிஜினலாக வந்து நம்ம பொரிக்கும் போது இந்த க்ரீன் கலர் வந்து மாறி கொஞ்சம் கோல்டன் கலருக்கு வந்துருங்க. க்ரீன் கலரே சுத்தமாக இருக்காதுங்க. நான் இப்போ எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து பொரித்து எடுத்துட்டேன். இப்போது நமக்கு புதினா சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சி. இதோட டேஸ்ட்டு பயங்கர டேஸ்டியாக இருக்குங்க. அந்த புதினா ஃப்ளேவரோட வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.